ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் ஒரு நாற்பத்தி ஆறு சைஸு சுடியோட கட்டிங்கை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து என்னோடய கஸ்டமரோட அளவு தான். ஸோ இந்த மெஷர்மெண்ட் அளவு தான் இப்போ நான் உங்களுக்கு கட்டிங் காமிக்க போகிறேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் வீடியோ கிளியராக புரியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle. Audio Jungle.
இப்போ பாருங்கள், நான் ரெட் கலர் கிளாத்து தான் எடுத்திருக்கேன். இது மூணு மீட்டர் எடுத்திருக்கேன். அவங்க நல்லா உயரமாக இருப்பாங்க, அதனால் இப்போ நான் கிளாத்தை நாலாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். உள்ளே எந்த துணியும் உள்ளே வெளியே இல்லாமல் நீட்டாக நீவி விட்டு இப்போது மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், டேப்பில் அவங்களோட உயரம் வந்து நாற்பத்தி அஞ்சு, அரை ஷோல்டருக்கு ஒன்று வந்து கீழே நம்ம ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி தைக்கிறோம் இல்லையா, அதுக்காக தான். இப்போ கரெக்டாக மேலேருந்து கீழே ஒரு மார்க் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், நாற்பத்தி ஆறரைக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஒரு நாற்பத்தி அஞ்சு, ஒரு அரை, ஒரு ஒன்றரை எக்ஸ்ட்ரா. நாற்பத்தி ஆறரைக்கு ஒரு மார்க் பண்ணுறேன். ஸ்கேலில் நீட்டாக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஷோல்டரோட அளவு பதினாறு. பதினாறு ஷோல்டர் லென்த் இருக்கிறதுனால நாம் நெக்கு கிட்ட ரெண்டரைக்கு ஒரு மார்க் பண்ணுறோம், நாலுக்கு ஒரு மார்க் பண்ணுறோம். ஷோல்டரு ஷோல்டர் எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக தான் மார்க் பண்ணணும் சுடினா. பாருங்கள், நாலு, ரெண்டரை, பாருங்கள் ஆறரை வருது. அரை இன்ச்சு கூட்டி ஏழை நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ ஸ்கேலில் மார்க் பண்ணிடலாம். இப்போது ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு வளைச்சி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். சுடின்றால எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தாலும் பரவாயில்ல. பாருங்கள், ஷோல்டர்கிட்ட ஒரு மார்க்கு. இப்போ நான் பந்திச்சு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன், ஏழுக்கு ஒரு மார்க் பண்ணுறேன், அஞ்சுக்கு ஒரு மார்க் பண்ணுறேன்.
பத்துக்கு ஒரு மார்க்கு, ஏழுக்கு ஒரு மார்க்கு, அஞ்சுக்கு ஒரு மார்க்கு. பாருங்கள், இது மெஷர்மெண்ட்டில் எழுதியிருக்கேன். ஸோ இது இந்த சைஸோட அளவு இது, அதுக்காக தான் இந்த மாதிரி மார்க் பண்ணி பாருங்கள். ஈஸியாக நம்ம சுடியை கட் பண்ணிடலாம். இது ஒரு ஈஸி மெத்தட் தான். பாருங்கள், அவங்களோட செஸ்ட்டு லூஸ் வந்து நாற்பத்தி ஆறு, அது வந்து நம்ம நாலாக டிவைட் பண்ண போகிறோம். பாருங்கள், நாற்பத்தி ஆறு அதை நாலாக டிவைட் பண்ணால் பதினொன்றரை வருது. இப்போ நம்ம பத்துக்கிட்ட மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கே நேராக வச்சு ஒரு பதினொன்றைக்கு ஒரு மார்க் பண்ண போகிறோம். ரெண்டு இன்ச்சு சேர்த்தி லூஸ்க்காக எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுறோம். அதே போல் அவங்களோட இடுப்பு லூஸ் வந்து நாற்பத்தி ரெண்டு, அதை நாலாக டிவைட் பண்ணால் பாருங்கள் பத்தரை, அது பத்து அரைக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ண போகிறோம். அதே போல் பக்கம் ஒரு மார்க் பண்ணியாச்சு நம்ம. இப்போது சிட்டிங் லூஸ் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு அவங்களது, அதை நாலாக டிவைட் பண்ணால் பதிமூணு வருது பாருங்கள். அதுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அங்கே வந்து ஒரு ஒன்றரை மட்டும் விட்டுக்கலாம், அங்கே வந்து ஓப்பன் வரும். இப்போது இங்கே பதினொன்றரை வந்தது இல்லைங்களா, ஒரு அரை இன்ச்சு கூட்டி நம்ம அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டால் அவங்களோட பாடி மெஷருக்கு இப்போ நம்ம மார்க் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அவங்க சுடி போடும்போது நீட்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், அதே போல் நான் கீழே எப்படி மார்க் பண்ணலான்னு காமிக்கிறேன். பாருங்கள், பதிமூணு, பதிமூணுலேருந்து ஒன்று கூட்டி நான் பதினாலுக்கு ஒரு மார்க் பண்ணுறேன். ஒரு ஒன்றரை எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அதே போல் தான் கீழேயும் மார்க் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஸ்கேலை வச்சு நீட்டாக ஒரு மார்க் பண்ணிடலாம். ஸ்கேலை வச்சு நீட்டாக ஒரு மார்க் பண்ணிடலாம். இப்போ மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம்.
உள்ள துணி உள்ள வெளியெல்லாம் பார்த்து நிதானமாக பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஓப்பன் டைப் கிட்ட நம்ம சட்கா போட்டுக்கலாம். அப்போ நம்ம தைக்கும் போது ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். அவ்வளோதான், கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், கழுத்துன்னு உயரம் வந்து அவங்களுக்கு ஆறரை வந்திருக்கு. நான் ஆறரைக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அவங்க பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே ஆறரை தான் வந்திருக்கு. அதெல்லாம் ரெண்டுமே ஈவனாக தான் கட் பண்ண போகிறேன். கீழே அதே மாதிரி ரெண்டரை இன்ச்சுக்கு விட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் பண்ணிக்க போகிறேன். இப்போது நான் ஒன் இன்ச்சுக்கு வளைச்சி மார்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நெக்கோட உயரம் வந்து ஆறரை. இப்போ நம்ம இதை நீட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். நான் இதை பொறுமையாக தான் கட் பண்ணுறேன், ஏன்னா இதில் வந்து சம்கி இருக்கிறதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.